வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ்நாட்டின் இதயத்தில் உள்ள சங்க காலத்து வரலாற்றின் பொக்கிஷமாக விளங்கும் கரூர் நகரின் புகழ் மிகுந்த வரலாற்று பற்றி காணப்போகிறோம். காவிரி நதிக்கரையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான சின்னங்களை தாங்கி நிற்கும் இந்த நிலம் சங்க இலக்கியத்தில் சிறப்பாக பாடப்பட்ட இடமாகவும் விளங்குகிறது. கரூர் என்ற பெயருக்கு பல்வேறு அர்த்தங்கள் உண்டு. கரு என்பதிலிருந்து தோன்றிய பெயர் கருவூராக அழைக்கப்பட்டது என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். சங்ககால கரூர். கரூர் சங்க காலத்தில் முதலாம் சேர மன்னர்களின் தலைநகரமாக இருந்தது. பெருங்கடை, நெடுஞ்செழியன், செங்குட்டுவன் போன்ற சேர அரசர்கள் இங்கிருந்தே ஆட்சி செய்தனர். சங்க இலக்கியங்களில் குறிப்பாக பட்டினப்பாலை, அகநானூறு, புறநானூறு போன்ற நூல்களில் கரூரின் செழிப்பான வாழ்க்கை விவரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுடன் கடல் வழி வாணிபம் செழித்தது. ரோமர் நாணயங்கள், முத்துகள், மணிமகுடங்கள், கண்ணாடிகள் போன்றவை கரூரில் அகழாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கரூர் தங்க நகை உற்பத்தியில் பழமையான புகழ் பெற்றது. கரூர் தங்கம் என்ற பெயர் அப்போதே உலகுக்கு தெரிந்திருந்தது. மதம் மற்றும் கலாச்சாரம். கரூரில் சங்க காலத்திலேயே சைவம், வைணவம், ஜைனம், பௌத்தம் ஆகிய மதங்கள் வளர்ந்தன. பல்லவ, சோழர், பாண்டியர், ஹொய்சாளர்கள் இவர்களும் இந்நகரை ஆட்சி செய்தனர். கரூரின் பசுபதீஸ்வரர் கோவில் ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் கட்டிய மிக பழமையான கோவில். அபயபிருத்வி நாயகர் கோவில் வைணவ மரபில் முக்கியத்துவம் பெற்றது. ஜைன குகைகள், பௌத்த சின்னங்கள் கரூரின் பல்வேறு சமய மரபுகளை வெளிப்படுத்துகின்றன. சோழர் கால கரூர். சோழர் காலத்தில் கரூர் வாணிப நகரமாக இருந்தது. கருவூர் எரிபெருஞ்செழியன் என்ற சோழ மன்னர் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. கரூரின் கைவினைப் பொருட்கள், துணிகள், நகைகள், செம்பு பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. பாண்டியர் மன்னர்கள் காலத்தில் கரூர் மீண்டும் சிறப்பு பெற்றது. பின் நாயக்கர் ஆட்சி, மராத்தியர் காலம், பின்னர் ஆங்கிலேயரின் ஆட்சி எல்லாவற்றிலும் கரூர் ஒரு முக்கிய வணிக தலமாகவே இருந்தது. பிரிட்டிஷ் காலத்தில் கரூர் டெக்ஸ்டைல் ஹப்பாக வளரத் தொடங்கியது. கரூர் வணிக தளம். கரூர் இன்று எக்ஸ்போர்ட் ஹப்பாக உலக புகழ் பெற்றுள்ளது. ஹோம் டெக்ஸ்டைல்ஸ், ஹேண்ட்லூம், நெய்து பொருட்கள், மேஜை துணிகள், கர்டன்கள் போன்றவை உலகின் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கரூர் ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் என்ற பெயரில் உலகளாவில் பிராண்டாக வளர்ந்துள்ளது. தங்கம், வெள்ளி, நகைகள் இன்னும் கரூரின் அடையாளமாகவே விளங்குகின்றன. கரூர் மற்றும் நதி. காவிரி, அமராவதி, நொய்யல் போன்ற நதிகள் கரூரின் சுற்றிலும் பாய்கின்றன. இதனால் கரூர் விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் பாசன கால்வாய்கள் ஆகியவற்றில் முன்னேற்றம் பெற்றது. கரூர் புகழ்பெற்ற இடங்கள். பசுபதீஸ்வரர் கோவில் கரூரின் சின்னமாக விளங்கும் கோவில். கங்காயி அம்மன் கோவில் பக்தர்களால் புகழ்பெற்ற இடம். மருதமலை, கஞ்சமலை, ஜைன குகைகள் மதத்தினையும் வரலாற்றையும் பிரதிபலிக்கும் இடங்கள்.
கரூர் மியூசியம், ரோமர் நாணயங்கள், சங்ககால சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கரூர் கலை இலக்கியம். சங்க இலக்கியத்தில் கரூர் முக்கிய இடம் பெற்றது. சங்க கவிஞர்கள், புலவர்கள் இங்கிருந்து தோன்றியுள்ளனர். நாட்டுப்புற கலைகள், இசை, நடனம், கர்நாடக சங்கீதம் இங்கும் வளர்ந்தன. முடிவு. கரூர் ஒரு நகரம் மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டு பழமையான ஒரு நாகரிகத்தின் சின்னமாக விளங்குகிறது. சங்க காலத்திலிருந்து இன்று வரை வாணிபத்தில், மதத்தில், கலாச்சாரத்தில், வரலாற்றில் புகழ்பெற்ற இடமாக கரூர் விளங்குகிறது. இதன் பெருமையை நாம் அனைவரும் அறிந்து அடுத்த தலைமுறைக்கும் சொல்லித்தர வேண்டும். நண்பர்களே, கரூர் புகழ் வரலாறு உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.